நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஒன்பதாம் தேதியிலேருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்ய போகிறதா ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகியிருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் திருநாளாகிய பொங்கல் பண்டிகை ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே சமமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றத வந்துட்டு ரேஷன் கடைகள் மூலிமா எல்லாருக்கும் வழங்குறாங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் பார்த்திங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, இன்னும் ஒரு சில முக்கியமான பொருட்கள், மளிகை பொருட்கள், இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கிக்கிட்டு வராங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இந்த பரிசு தொகுப்பில் எந்த பொருட்களுமே இல்லை. வெறும் பச்சரிசி, சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, வேட்டி சேலை இது வரைக்கும் தான் தந்தாங்க. ஆனால் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு ரொக்கத்தொகையும் இதோட சேர்ந்து தரப்போகிறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ரொக்கத்தொகையும் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது அது கூட சேர்த்து வேட்டி சேலை, அதுக்கப்புறம் பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, அது கூட பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, சிறுபருப்பு, முந்திரி, ஏலக்காய், திராட்சை, நெய், இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வகையான பொருட்கள் வந்துட்டு இந்த பரிசு தொகுப்பில் இடம்பெற போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இது எப்போ விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதியிலேருந்து வந்துட்டு இந்த பரிசு தொகுப்பை விநியோகம் செய்ய போகிறாங்களாம். ஏன் பொங்கல் பண்டிகைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு நெருக்கத்தில் கொண்டு போயிட்டு இந்த விநியோகத்தை செஞ்சாங்கன்னா அதிகப்படியான கூட்ட நெரிசல் ஏற்படும். ஸோ மக்களுக்கு சரியான முறையில் விநியோகம் செய்ய முடியாது. ரொக்க தொகை கொடுக்குறப்பவும் எண்ணி பார்த்து தான் கொடுக்கணும். அதே நேரத்தில் இந்த பொருட்களையும் வந்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் செய்கிறது அப்படின்றது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய ப்ராசஸ் அப்படின்றதுனால வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த விநியோகத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜனவரி ஒன்பதாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது விநியோகத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். இதுக்கான டோக்கன் அது என்றைக்கு தர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டு அல்லது மூன்று தேதிகளுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் விநியோகத்தை வந்துட்டு தொடங்கிடுவாங்களாம். ஒன் வீக் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் விநியோகத்துக்காக வந்துட்டு இது பண்ண போகிறாங்க. ஸோ ஜனவரி ஃபஸ்ட் வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் முதல்ல டோக்கன் விநியோகம் செய்ய போகிறாங்க. அதை தொடர்ந்து ஜனவரி செகண்ட் வீக்கில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு எல்லாருக்கும் விநியோகம் செய்யப்படும். அதுக்கப்புறம் ஜனவரி பதினாலு பதினஞ்சு இந்த பொங்கல் தேதிகள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பை பெற முடியும். ஒருவேளை இதுலேருந்து ஒரு சிலர் வந்துட்டு விடுபடுறாங்க, ஒரு சிலரால் வந்துட்டு சரியான நேரத்தில் பொங்கலுக்கு முன்னாடியோ இல்லை பொங்கல் நேரத்துலையோ பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பு பெற முடியலை அப்படின்ற பட்சத்தில் அதற்கு பின்னாடியும் பெறுற மாதிரியும் ஏற்பாடு செய்ய போகிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இது போல் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.